நான் சொன்னேன் நீங்க மிஷின் மேலதான் வைப்பீங்கன்னு.
எங்க இருந்துச்சு மிஷின்? நூல் டப்பா மேலையா?
மிஷின் மேல.
ஆ ஆ ம் வைப்பீங்க, நான் பார்த்தேன்.
நூல் டப்பா மேலையா? நீ இன்னும் தின்னு முடிக்கலையா? அங்க தண்ணி கொதிச்சிரும்.
சாப்பாட்டுக்கா?
ஆஹ் இவங்களுக்கு மத்தியானம் சோறு. சரி, அதான் பருப்பு சட்னி கொஞ்சம் அரைச்சு சோறு வச்சு. நான் ஒருத்தி மட்டும் தான் சாப்பிடுவேன், மத்த எல்லாரும் சாப்பிடுவாங்கல்ல.
சரி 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 சரி.
இன்னும் அவங்களே கமலா போயிட்டு இது வராங்கன்னு தெரியல. அவ சண்முகப்பிரியா வந்து சாப்பிடுவாங்க. அந்த கதை விரதம் இருப்பாங்க.
ம். அவரு எப்படி இருந்தாலும் லேட்டா தானே வருவாரு.
அவர்லாம் நைட்டு தான் வருவாரு.
ம்.
நான் தான் சொன்னேன், பஸ்ல நீங்க வந்துருங்க, அவர் வந்தாருன்னா கார்ல அவர் கூட போய்க்கலாம்ல அப்படின்னா, கார் ஏதோ ரிப்பேர் பட்டறை போட்டிருந்தாங்க, வண்டியில தான் வரோம், வண்டியில அப்புறம் திரும்ப நைட்டு கிளம்பி போகலாம்.
ம். ம்.
கொதிக்குது பாப்பா, மேல தட்டு ஆடுது பாப்பா, தட்டு ஆடுது பாரு. சிம்ல வச்சுட்டு அரிசி களி.
வணக்கம் வணக்கம்.
வெளியதான் உட்காரலாமான்னு வெங்காயம் தள்ளினேன்.
ஆ காத்துக்கு ஆமா எல்லாம் பறக்கும்.
காத்தடிக்கிறதுல எல்லாம் கீழே. ஐயோ, நேத்து தான் போட்டிக்கோ கூட்டினேன், மறுபடியும் எல்லாம் கூட்ட முடியாதுடா சாமி. கம்முனு இங்கேயே உட்காந்துக்கலாம், இங்கே தான் கூட்டி அள்ளிடலாம்.
வாங்க எல்லாம் வெங்காயம் தெளிக்கலாம் வாங்க. அப்படியே லைக்க போட்டு விடுங்க கண்ணு, லைக்க போட்டு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த லைவுக்கு வந்தாலும் லைக் பண்ணுமாக்கா?
ஆ ம் ஒரு லைக் தான் போட முடியும்.
அப்படியா? ம்
சந்தோஷம். இனிய ஆ, திருவாதிரை வாழ்த்துக்கள். வாங்க எல்லாம் சாமி கும்பிட்டு போலாம். வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? காலையில என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா, அப்படியே அரிசி போட்டா தண்ணி வெளில எடுக்குமா?
ம் தண்ணி நிறையாவா இருக்கு?
தெரியல, இவ்வளோ இருக்கு.
வாங்க கண்ணே பால் வாங்க.
சரி, ஒரு சொம்பு எதுக்கு மோந்து வச்சிரு.
வணக்கம் அம்மா.
அரிசி கம்மியா தானே.
என் பெயர் பா பால்ராஜுங்களா கண்ணு? உங்க பேர் பால்ராஜுங்களா? நான் தான் பார்த்தேன் பால்ராஜ்னா நம்ம லைவ்ல வரவங்க பேரு பால்ராஜ் தானே. பி அந்த ப்ளூ கலர்ல இருக்கும். உங்களுக்கு ரெட் கட்ட. சந்தோஷம் சந்தோஷம் கண்ணு. சாப்பிட்டீங்களா கண்ணு? சாப்பிட்டீங்களா கண்ணு? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க பால்ராஜ் கண்ணு வாங்க. திருவாதிரை இன்னைக்கு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு போலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் கண்ணு. அப்படியே வரவங்களா அப்படியே லைக் போடுங்க கண்ணு, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏதாவது ஒரு டப்பா மாதிரி வச்சு அது மேலே வச்சுக்கலாம். ரொம்ப கீழால இருக்கு.
கீழாப்புல இருக்கா?
அம்மா நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் கண்ணு, சாப்பிட்டேன் கண்ணு. உட்கார், ஃபுல்லாக ஒர்க்கிங் இருக்கு.
இல்ல அதான் யோசிக்கிறேன், ஏதோ ஏதோ சொல்ல.
சாப்பிட்டேன் கண்ணு, சாப்பிட்டேன் கண்ணு. வாங்க, எப்படி இருக்கீங்க கண்ணு? ஹாய், எப்படி இருக்கீங்க? வணக்கம். சாப்பிட்டாச்சு கண்ணு, காலையிலேயே சாப்பிட்டாச்சு. லலிதா, லலித்து வாங்க. லலித்து எப்படி இருக்கீங்க கண்ணே? காலையில பால்ராஜ் கண்ணே, காலையில இன்னைக்கு வந்து என்ன சமையல்? ஆஹ் புளி சாதம் இல்லை, ரச சாதம் இல்லை, அது ஏதோ ஒரு சாதம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அது புளி சாதம் மாதிரியும் இல்லை, ரச சாதம் மாதிரியும் இல்லை கண்ணு. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம்
குளறுபடியா செஞ்சாச்சு.
குளறுபடியா செஞ்சு சாப்பிட்டாச்சு. ஆனாலும்
அரிசி போட்டு சிம்ல வச்சுட்டியா?
கண்ணு ஏதாவது ஒரு டப்பா மாதிரி இருக்குன்னு இதை மேலே வச்சுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப கீழால இருக்கு, கொஞ்சம் உயரமா வைக்கிற மாதிரி எடுத்து வரணுமா?
அப்ப இங்க இந்த காயின் போட்டு வச்சிருந்தெல்லாம் டப்பா, அந்த சொடுக்கு சேர்த்த டப்பா, அதை எடுத்து கொடுங்க.
இந்த ரெட் கலர் வாட்ச் நீங்க மதிக்கிறதே இல்லைம்மா. போச்சுட்டு போது தருமா.
ஆமா பாப்பா, நேத்து கூட உங்க அப்பா எடுத்து ஏதோ பாத்துட்டு இருந்தாரு அதுல.
Red colour.
Watch ஒரு ஒருத்தர் ஒரு வாட்ச் தான் கட்ட முடியும், என்ன பண்ண முடியும்?
ஆமா, நீ எதை கட்டுற?
ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி கட்டுங்க.
இப்ப அவங்க அப்பா கொடுத்த வச்சு கட்டிட்டு இருக்கேன்.